தமிழக அரசில் பணிபுரியும் சி மற்றும் டி பிரிவு அரசு ஊழியர்கள், மாத அடிப்படையில் பணிபுரியும் முழு நேர, பகுதி நேர ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு pongal bonus ஆக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் stalin அறிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் annamalai யின் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் பொழுது சேலத்தில் ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் மோகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர்களும் பாஜகவில் இணைந்துள்ளார்கள். இச்செய்தி மற்ற அரசியல் தலைவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜய் கலைஞருக்கு சிலை வைக்க வேண்டும், அவரது நூறாவது வயதில் ஒரு நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பத்தில் பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சியில் உணர்ச்சிகரமாக பேசி கைத்தட்டல் பெற்றார். ஆனால் kalaignar நூறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவே இல்லை. விஜய் சொன்னது ஒன்று, செய்தது வேறொன்று என்றொரு விமர்சனம் எழுந்துள்ளது. அமெரிக்காவை சார்ந்த ஃப்ரண்ட் டெஸ்க் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனம் முதலீட்டை திரட்ட முடியாத காரணத்தால் தங்களது ஊழியர்களை கூகுள் மீட்டிங்கில் அழைத்து ரெண்டு நிமிடங்களில் இருநூறு ஊழியர்களை பணியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். திமுக அரசு பதவியேற்று ஆயிரம் நாட்கள் ஆகிறது. நீட் தேர்வு விலக்குதான் முதன்மை கையெழுத்து என்பதுதான் தேர்தலில் முதன்மை வாக்குறுதி. முதல் நாள் முதல் கையெழுத்து போடாமல் இன்று வரை ஊர் ஊராக கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கிறார். போகாத ஊருக்கு வழி சொல்ல வேண்டுமாம். யாரை ஏமாற்ற நினைக்கிறார் அமைச்சர் உதயநிதி என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். ரஜினியின் வேட்டையின் படப்பிடிப்பு வேகமாக நடைபெற்று வருகிறது. இதை அடுத்து ரஜினி ஒன் செவன்டி டூ படத்தை லியோ பட தயாரிப்பாளர் லலித்குமார் தயாரிக்க இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்க உள்ளாராம். படம் முழுக்க முழுக்க சமூக பிரச்சனைகளை மையமாக உள்ள கதையாக இருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கிளாம்பாக்கத்தில் சுமார் ரூபாய் நானூறு கோடி செலவில் கட்டப்பட்ட kalaignar கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் மாநகர பேருந்து நிலையத்திலிருந்து விரைவு பேருந்து நிலையத்திற்கு செல்ல ரெண்டு சிறுவர்கள், ஒரு முதியவர், ரெண்டு பெண்மணிகள் மின் தூக்கியில் செல்லும் பொழுது மின் தூக்கி பாதியில் நின்றுவிட்டது. பயணிகள் அலற ஊழியர்கள் அரை மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு பயணிகளை மின் தூக்கியிலிருந்து மீட்டுள்ளனர். பஸ் நிலையம் திறந்து மறுநாளே நகரும் படிக்கட்டுகளும் வேலை செய்யவில்லை. தற்பொழுது மின் தூக்கியும் செயலிழந்து விட்டது. இதனால் பயணிகள் மிகுந்த அச்சத்துக்கு உள்ளாகியுள்ளனர். பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், எந்த ஒரு முடிவையும் குடும்பத்தோடு ஆலோசித்து எடுக்கவும். ரிஷபம், எதையும் பேசும் முன்பு நன்றாக யோசித்து பேசினால் வீண் பழி வராது. மிதுனம், முக்கியமானவர்கள் சந்திப்பால் உங்கள் வாழ்க்கை மேம்படும். கடகம், கோபங்களை கட்டுப்படுத்தாவிட்டால் பிரச்சனைகள் வரும். சிம்மம், முடிந்து போன பிரச்சனைகளை திரும்ப பேசாமல் இருப்பது நல்லது. கன்னி, செலவுகள் அதிகம் செய்வதாக வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் ஏற்படும். துலாம், பெற்றவர்கள் மனம் வருந்தும்படி எந்த செயலையும் செய்யாதீர். விருச்சிகம், உங்கள் பணத்தையும் நேரத்தையும் வீணடிப்பவர்களை கண்டுகொள்வீர். தனுஷு, பெண்களிடம் மிகுந்த கவனத்துடன் நடந்து கொள்ளுங்கள். பேச்சில் நிதானம் தேவை. மகரம், கோபம் குணத்தை கெடுக்கும். கோபப்படாமல் இருப்பது நல்லது. கும்பம், எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் யாரும் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். மீனம், நம்பிக்கைதான் வாழ்க்கை என்று உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வீர்.